ஹாய், ஆட்டோவில் பாருங்க எப்படி கிளம்பிட்டோம் ராஜேஷ் ஆட்டோவில். ஏன்னா ஷாப்பிங் வந்து இத்தனை நாள் வந்து நான் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருந்தோம். எங்கள் அம்மாவும் ஈஸ்வரி அம்மா எங்கள் அத்தை ரெண்டு பேரும் குட்டி பிள்ளைங்களெல்லாம் போய் ஷாப்பிங் நிறைய பண்ணியிருப்பாங்க. இன்னைக்கு அந்த க்யூட்டான எக்ஸ்பீரியன்ஸை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு டிஃப்ரெண்ட்டான வீடியோங்க. கேஷுவலாக நிறையா கடைகளுக்கு இன்னைக்கு போகிறதாக பிளானு. ஸோ அதை தான் நம்ம போய் இந்த சாரி இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. பார்ப்போமா? ம் ஸோ நம்ம வந்து எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாங்க அப்படியே போவோம் மேலே. ஸோ இங்கே வந்து நம்ம இந்த குன்னத்தூர் சத்திரம் இருக்கு இல்லையா, அங்கே வந்திருக்கோம். ஸோ அங்கே போயிட்டு அந்த லாஸ்ட்டாக கிளாத் வாங்கணும்னு சொன்னோம் இல்லையா, அது உள்ளே போய் வாங்க வேண்டியதுதான். ப்ளவுஸ் பிட்டு அது மாதிரி எல்லாம் உள்ளே போவோம். முன்னாடி அங்கே போண்டா
என்ன வேணும் கைடா புக்ஸ் என்ன வேணும்?
கிளாத் வாங்க போகிறோமே. எல்லாருமே வாங்க வாங்கன்னு கூப்பிட்டுட்டே இருப்பாங்க. ஸோ நம்ம வந்து வந்த கடைக்கு போவோம். லாஸ்ட்டாக லெவன் ஓ கிளாக் ஆகுது. இப்போ தான் கடைகளை ஓப்பன் பண்ணி கொண்டு இருக்கிறார்கள். எங்கள் அம்மாவும் அத்தையும் பின்னாடி பொறுமையாக வராங்க. ஆக்சுவலி இந்த ஷாப்புக்கு நீங்கள் வந்து அந்த சைடும் வரலாம், இங்கிட்டும் வரலாம். உங்களுக்கே தெரியும் இல்லையா, அந்த இகேடெக்ஸ் அங்கே தான் போகிறோம். வாங்க அப்படியே போவோம். வாங்க, நம்ம வர வேண்டிய ஷாப் பிடெக்ஸ் வந்துட்டோம். அம்மாவும் இவங்களும் பின்னாடி வந்துட்டு இருக்காங்க. வரட்டும், அவங்க ஷாப்பிங் பண்ணட்டும். இன்னைக்கு நம்ம உட்காந்து வேடிக்கை பார்ப்போம். வேடிக்கை பார்த்து கொண்டே வருகிறார்கள் வந்த கடையை விட்டு. இந்தாதான் நோடு கடைசி அங்கடி வாண்ட உள்ளுக்கா ಈ ಪಕ್ಕ ಇಲ್ಲಿತಾ. ಹಾ எங்க அண்ணன் இல்லையோ வந்துடுறாரா? சரி, இந்த இவங்க கிளாத் பார்க்கட்டும்னே. அம்மா சூட்டு பிளவுஸ் எதுக்கு ಬೇಕಂದ್ರೆ ಮೂಟಾಟಿಗೆ ಅಡ್ಡು ಸೆಟ್ಟು ಸೆಟ್ಟಿಗೆ ಮೂಟೆ ಬಾಟಿ ಇದು மாதிரி.
ಇಲ್ಲ ಈಶ್ವರ.
ಅವಳು ಈಶ್ವರಲ್ಲಿ வீடியோ கால் கேட்ಬೇಕು. ஆக்சுவலி இவங்க எங்கள் சின்ன பிள்ளையில வந்து மார்க்கெட் போவாங்க இவங்க ரெண்டு பேரும். காய்கறி மார்க்கெட் கூட சேர்ந்து தானே போவீங்க?
மகாலட்சுமி.
இன்னொரு ஃப்ரெண்டு விட்டுட்டாங்க.
காய்கறி மார்க்கெட்டு
அவங்க சேர்றது இல்ல.
ஸோ அதனால இவங்க மூணு பேர்.
அவங்க அப்ப சேர்றது கிடையாது.
ஆமாம், அவங்க பெங்களூர்ல இருக்காங்க. இன்னைக்கு அத்தை வந்தனால சரி பழைய கால மெமரி பாருங்க.
ரோஸு.
இந்த ரோஸு பஞ்சு மிட்டாய் கலர் தான் எங்கள் ஆத்தா எடுத்துக்கிட்டு இருக்கு. ஐயோப்பா சாமி.
இல்லை இல்லை, நல்லா
சரி, கலரை பார்த்து எடுங்க. இங்கே பாருங்க, ஏன் நண்பி வந்து அங்கே வீடியோ காலில் இருக்கா.
இருக்கு.
ஹாய் சொல்ல,
ஆமாம், ஹாய் ஹாய் சொல்.
ஏ ஹாய் சொல்ல, காதில் விழுகலை.
கேட்கலையா?
ஏ டாட்டா ಹೇಳು.
ஹாய் ಹೇಳು.
அவ கிளாஸ் வேற எடுத்துட்டு பிஸியாக இருக்கா.
ಹಾಯ್
ஆ அவ அவ வந்து
ಹಾಯ್ ಹೇಳ್ಬೇಕು.
ಕೇಳಿಸಲ್ಲ.
பார்க்கல. ம் சரி, இந்த மேலே இருக்க கலரா?
ಆ ಬ್ಲೂ ಕಲರ್ ತೇ
இந்த ப்ளூ எடுங்கண்ணா.
ಇದು ಕೂಡ ಮೆಹಂದಿ ಕಲರ್ ಇಂದ இந்த ப்ளூ கலர்.
ಇಲ್ಲ வேணாம்.
ஸோ நாங்கள் என்ன எடுத்தோங்கிறத வந்து நான் காமிக்கிறேன். இவங்க வந்து
ದೊಡಮ್ಮ ದೀಟ ಸೆಂದು ಮಾತಾಡ್ತಾನೆ ದೊಡಮ್ಮ.
பர்ஸு
ಕಟ್ಟಿಗೆ ಇದಾಟ எது ஏ ப்ளூ
நான் நீ யாத்தனை செலக்ட் செய்த
இது இந்த ನೋಡಿ மஞ்சள் மஞ்சள் ನಿಂಗೆ ಬೇರೆ ಆಯ್ತು.
பார்த்தீங்களா? மஞ்சள் தான் வயசாயிருச்சு என்றால் ஞாபகம் மருதி அதிகமாகிவிட்டது. இங்கே பாருங்க, ஒரு ஆள் இங்கே போய் எதையோ தேடிக்கிட்டு இருக்கு.
இது அது எது சொன்னீங்க? இது சொன்னீங்களா?
எது
அது சொன்னீங்களா?
நீங்கள் எங்களை சின்ன பிள்ளையில இப்படிலாம் கேட்கவே இல்லையே. தர தரன்னு இழுத்துட்டு போய் எதையோ ஒன்று வாங்கிட்டு வந்துல கொடுத்தீங்க.
இப்போ நம்ம
உங்களெல்லாம் நாங்கள் வந்து இப்படி எது வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறோமே.
எங்களுக்கு பிடிச்சத பிள்ளைய வந்து எடுத்து கொடுத்து.
இப்படி எங்களெல்லாம் தர தரன்னு இழுத்துட்டு போவாங்க. இதுதான் முப்பத்தஞ்சு ரூபா அப்படின்னா தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு வாங்கி ஒரு ஃப்ராக்கை மாட்டி கொடுத்துட்டு வந்துடுவாங்க.
இதுதான் நல்லா இருக்கு.
எனக்கு இது பிடிச்சிருக்கு
அப்ப அதே அவ்வளவு நல்லா இருக்கும்.
அத்தை சொல்கிற மாதிரி எது எடுத்தாலும் சேல் அப்படின்னு சொல்லிட்டு ஹேங்கரில் மாட்டியிருக்கோம்.
சேலை எது எடுத்தாலும் முப்பத்தஞ்சு ரூபா. டென் பீஸ் ten piece ten piece.
அந்த மாதிரிலாம் வாங்கிட்டு வந்துட்டுருப்போம். இப்போ நம்ம அம்மா அவங்களுக்கே நம்ம வாங்கி கொடுக்குறது அந்த ஹாப்பினஸ் வந்து வேறு.
இப்பெல்லாம் அந்த துணி ஆயிரக்கணக்கில்.
ஆமாம், இது சென்னிங்கிறாத ப்ளவுஸு.
அது கரெக்டு தான். இது சனங்களா இது சுடிதார் மாதிரி ஏத்தமா சரியாராது.
ತುಂಬ ದೊಡ್ಡ.
சரி, இங்கே பாருங்க, பாச மலர்கள் வந்து இணைகிறார்கள். எங்கள் அத்தை உங்களுக்கு தெரியும்ல, கட்டி பிடிக்கல போய் நீங்கள் கட்டி பிடிங்க. அதனால சரி. ஸோ ஸோ அதனால எங்கள் அத்தை வந்து பிரியா வீட்டுக்கு போனனால அவங்களும் இன்னைக்கு பார்க்கணும்னு சொன்னனால அதனாலயே இங்கே போர்த்தீஸ் வந்துட்டோம். வந்துட்டு நம்ம போய் நான் உள்ளே போய் ஷாப்பிங் பண்ணலாம்.
இது எல்லாமே நல்ல ஃபேப்ரிக் தான், வெயிட்லெஸ் தான், சாஃப்டான.
இல்லை இது எல்லாமே ஆ ஈவெல்லாம் ಬೇಡ. ಹ್ಞೂ ಅತ್ತೆ ನೋಂಡ ಇದೆಲ್ಲ கொஞ்சம் டிஸ்கவுண்ட் சாரீஸ்.
ரெண்டாயிரத்தி எண்ணூறு, ஆயிரத்தி நானூறுரூவா.
இது வந்து ஃபிஃப்டி. ஆக்சுவலி
இது
ಈ ಕಲರ್ ಚೆನ್ನಾಗತ್ತಲ್ಲ ಇದಾ?
மஞ்சள் கூட சொன்னீங்க.
மஞ்சள் மஞ்சள்னால అందుకేలేంద్రి ಇವಳು.
மஞ்சள் உங்க சொன்னீங்க.
ಈ ಮಂಜಲ್ ಬೇರೆ ಮಂಜಲ್ ಹತ್ರದ
நீ அவ மஞ்சள் அவளு
ரெண்டுனே இந்த ಈ டிசைன் கோரை
ಗುಡಿಯ
ಬಿರಿಚಿ ನೋಡೋದ ತುಳ್ಸಾದು.
நூல் சேலத்தை விடுவோடி. இவரு எதுக்கு நூல் சேலை? எல்லாருமே உங்களை மாதிரி சுங்குடி சேலை விட வந்துடலாம்.